இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி எட்டில் ஃபஸ்ட்டு சம் கொஷின் பாருங்கள். R vector equal five i cap plus seven j cap minus three k cap plus S into four i cap plus four j cap minus five k cap மற்றும் ஆர் வெக்டர் ஈக்குவல் எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப் ப்ளஸ் D into ஏழு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் மூணு கே கேப் ஆகிய கோடுகள் ஒரே தளத்தில் அமையும் என காண்பிக்க. மேலும் இக்கோடுகள் அமையும் தளத்தின் துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாட்டை காண்க. இப்போ நமக்கு ரெண்டு கோடு கொடுத்துட்டாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு தளத்தில் அமையுமா அமையாதான்னு கேட்டிருக்காங்க. இப்போ அமையும் அமையாதுன்னும் போது இதை நம்ம A vector, B vector, C vector, D வெக்டர்னு எடுப்போம். அப்போது இது அமையும் அப்படின்னா நமக்கு ஜீரோ வரும், அமையாதுன்னா வேறு நம்பர்ஸ் நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்படி ப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தளத்துக்கான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாட்டையும் கேட்டிருக்காங்க. சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கு ரெண்டு கோடையும் நம்ம எடுத்து எழுதி வச்சு கொடுக்கப்பட்ட வேண்டிட்டு. இப்போது இதுலேருந்து A vector, B vector, C vector, D vector. சரிங்களா? நாலு வெக்டர் எடுத்து எழுதிக்கலாமா? ஏ வெக்டர் என்ன? அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப். பி வெக்டர் என்ன? நாலு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் மைனஸ் அஞ்சு கே கேப். சி வெக்டர் என்ன? எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். டி வெக்டர் ஏழு ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் மூணு கே கேப். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? இது ஒரு தளத்தில் அமையுமா இல்லைன்னு கேட்டிருக்காங்களா? அப்போது இதுக்கான நிபந்தனைப்படி பார்த்தீங்கன்னா என்ன formula? C vector minus A vector dot dot product B vector cross D vector equal zero. சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், C vector minus A vector கண்டுபிடிச்சிடலாமா? சி வெக்டர் என்ன? எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு k cap minus A vector என்ன? அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் மூணு கே கேப். சரிங்களா? ஈக்குவல். இப்போ இந்த வெக்டர் அப்படி எழுதிக்கலாம். எட்டு ஐ கேப் ப்ளஸ் நாலு ஜே கேப் ப்ளஸ் அஞ்சு கே கேப். இந்த மைனஸ் சொல்கிறது பெருக்கும்போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகுமா? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் அஞ்சு i cap plus into minus minus ஏழு j cap minus into minus plus plus மூணு கே கேப். இப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், இப்போ எட்டு ஐ கேப் மைனஸ் அஞ்சு இருக்குது. அப்போ கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் மூணு ஐ கேப்பா? இங்கே நாலு ஜே கேப் இருக்குது, மைனஸ் ஏழு ஜே கேப் இருக்குது. கழிச்சா என்ன வரும்? Plus into minus minus plus நாலு மைனஸ் ஏழு, அப்போ என்ன மைனஸ் மூணு ஜே கேப். இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. இப்போ கூட்டணும். கூட்டினா என்ன வரும்? ப்ளஸ் எட்டு கே கேப். சரிங்களா? அடுத்து பாருங்கள், B vector cross D vector. Cross போது என்ன வரும்? Box product. இப்போ i cap, j cap, k கேப்னு எழுதுவோமா? இப்போ பி வெக்டருக்கான நம்பர்ஸ் மட்டும் எடுத்து எழுதிக்கலாமா? நாலு நாலு மைனஸ் அஞ்சு. டி வெக்டருக்கான நம்பர்ஸ் ஏழு ஒன்று மூணு. சரிங்களா? இப்போது இப்போ சிம்பிள் மாற்றுவோம். ப்ளஸ்ஸு மைனஸ்ஸு ப்ளஸ்ஸு. இப்போது இந்த ப்ளஸ் ஐ கேப் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஐ கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ நாலு ஒன்று மைனஸ் அஞ்சு மூணா. அடுத்து minus j cap into modulus of இந்த ஜே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதி இருக்க நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? நாலு ஏழு மைனஸ் அஞ்சு மூணு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு இந்த கே கேப்க்கான நிரல் நிறையை விட்டுட்டு மீதிக்கு நாலு நம்பர் எடுத்து எழுதிக்கலாமா? நாலு நாலு ஏழு ஒன்று. சரிங்களா? இப்போ பாருங்க, இப்போ கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணும்போது ப்ளஸ் ஐ கேப் இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, ஃபார்முலா வர மைனஸ், ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு அஞ்சு அஞ்சு. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, இப்போ ப்ளஸ் அஞ்சு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு நாலு இன்ட்டு மூணு பன்னெண்டு, ஃபார்முலா வர மைனஸ் ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் அஞ்சு, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு அஞ்சு முப்பத்தி அஞ்சு. ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு இன்ட்டு ஒன்று நாலு மைனஸ் நாலு இன்ட்டு ஏழு இருபத்தெட்டு equal plus i cap into பன்னெண்டு அஞ்சையும் கூட்டினா பதினேழு மைனஸ் ஜே கேப் இன்ட்டு பன்னெண்டு முப்பத்தஞ்சையும் கூட்டினா நாற்பத்தி ஏழு ப்ளஸ் கே கேப் இன்ட்டு நாலு மைனஸ் இருபத்தி எட்டு. அப்போ கழிச்சு என்ன வரும்? மைனஸ் இருபத்தி நாலு. சரிங்களா? பதினேழு இன்ட்டு ஐ கேப் பதினேழு i cap plus into minus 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 நாற்பத்தி ஏழு j cap plus into minus minus இருபத்தி நாலு கே கேப். இது பார்த்தீங்கன்னா பி வெக்டர் கிராஸ் டி வெக்டருக்கான ஆன்சர். இது அப்ளை பண்ணலாமா ஃபார்முலாவில்? C vector minus A vector dot B vector cross D vector equal ஜீரோன்னு ப்ரூவ் பண்ணணும். அப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா நம்ம C vector C vector minus A vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு ஐ கேப் மைனஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் எட்டு k cap dot B vector cross D vector என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் ஈக்குவல். இப்போ நம்பர் இப்போ டாட் ப்ராடக்ட் போது நம்பர்ஸ் மட்டும் பெருக்கோமா? மூணு இன்ட்டு பதினேழு ம ப்ளஸ் மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் நாற்பத்தி ஏழு ப்ளஸ் எட்டு இன்ட்டு மைனஸ் இருபத்தி நாலு.
இப்போங்க மூணையும் பதினேழையும் பெருக்கணும் ஐம்பத்தி ஒன்று. மைனஸ் மூணு மைனஸ் நாற்பத்தேழு பெருக்கணும் மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். மூணு இன்ட்டு நாற்பத்தேழு நூற்றி நாற்பத்தி ஒன்றா, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் எட்டு இன்ட்டு இருபத்தி நாலு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? இப்போது ஐம்பத்தி ஒன்றையும் நூற்றி நாற்பத்தி நாலு ப்ளஸில் இருக்கா, கூட்டிக்கலாமா? கூட்டினா வரும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இங்கே ஒரு மைனஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இருக்குது. அப்போ கழிச்சா ஜீரோவா? அப்போது நமக்கு நிபந்தனைப்படி இந்த இடத்துல பாருங்கள், C vector minus A vector dot B vector cross D வெக்டருக்கு வந்து நமக்கு ஜீரோ கிடச்சிருச்சு. அப்போது த ஃபோர் தரப்பட்ட தரப்பட்ட கோடுகள் ஒரே தளத்தில் அமையும். சரிங்களா? பாருங்கள், இப்போ தரப்பட்ட கோடு ஒரே தளத்தில் அமையுன்றதை ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? அப்போது அதுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு இணை இருக்குது. அப்போ ஒரு புள்ளி ரெண்டு இணை அப்படின்னு ரெண்டு புள்ளி ஒரு இணை எடுத்துக்கலாமா? அப்போ இங்கே R vector minus A vector ஒரு புள்ளி ரெண்டு இணைன்னும் போது dot B vector cross D vector equal zero. R vector minus A vector என்னது? அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் அஞ்சு கே கேப், சாரி மைனஸ் மூணு K cap dot B vector cross D vector என்ன? பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு இதில் ஆர் வெக்டரையும் இந்த வெக்டரையும் பெருக்கலாம். அடுத்து ரெண்டு வெக்டரும் பெருக்கலாமா? அப்போ ஆர் வெக்டர் டாட் டாட் ப்ராடக்ட்ன்றதுனால புள்ளி பெருக்கம் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் மைனஸ் இங்கே இருக்கிற மைனஸ் அஞ்சு ஐ கேப் ப்ளஸ் ஏழு ஜே கேப் மைனஸ் அஞ்சு கே கேப் டாட் இங்கே என்ன இருக்குது? பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ இந்த பக்கத்தில் அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இப்போ ஆர் வெக்டர் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் மைனஸ், இப்போ டாட் ப்ராடக்ட்னும் போது நம்ம நம்பர்ஸை மட்டும் பெருக்குவோமா? அப்போ என்ன வரும்? அஞ்சு இன்ட்டு பதினேழு ப்ளஸ் ஏழு இன்ட்டு மைனஸ் நாற்பத்தி ஏழு ப்ளஸ் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் இருபத்தி நாலு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? ஆர் வெக்டர் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் மைனஸ் இது பாருங்கள், மூணு. இப்போ மூணுன்னும் போது இங்கேயும் மூணு தான் வரும். பதினேழு இன்ட்டு அஞ்சு பெருக்கினா என்ன வரும்? எண்பத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்து ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஏழு இன்ட்டு நாற்பத்தி ஏழு முந்நூற்றி இருபத்தி ஒன்பது மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் இருபத்தி நாலு. மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிருமா? ப்ளஸ் மூணு இருபத்தி நாலு பெருக்கினா நமக்கு இருபத்தி ரெண்டு equal zero. R vector dot பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப். மைனஸ் உள்ள பெருக்கும்போது மைனஸ் ப்ளஸ் ஆகும், ப்ளஸ் மைனஸ் ஆகுமா? இப்போ என்ன வரும்? மைனஸ் எண்பத்தி அஞ்சு மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸா ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தி ஒம்பது மைனஸும் ப்ளஸும் மைனஸு மைனஸ் எழுபத்தி ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? இப்போ ஆர் வெக்டர் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப். மைனஸ் எண்பத்தஞ்சும் மைனஸ் எழுபத்தி ரெண்டும் கூடி ஒரே மாதிரி கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு வருமா? அடுத்து ப்ளஸ் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது ஈக்குவல் ஜீரோ. இப்போது இப்போ முந்நூற்றி இருபத்தி ஒன்பது மைனஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழு, அப்போ கழிச்சா என்ன வரும்? நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு வருமா? இப்போ ஆர் வெக்டர் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் கழிச்சுனா நூற்றி எழுபத்தி ரெண்டு. பெரிய கணக்கு ப்ளஸ்ன்றதால ப்ளஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு. இப்போ இந்த பக்கம் நூற்றி இருபத்தி ரெண்டு வந்துச்சுன்னா மைனஸில் வருமா? அப்போ ஆர் வெக்டர் டாட் பதினேழு ஐ கேப் மைனஸ் நாற்பத்தி ஏழு ஜே கேப் மைனஸ் இருபத்தி நாலு கே கேப் ஈக்குவல் மைனஸ் நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான துணை அலகு அல்லாத வெக்டர் சமன்பாடு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க.